அமைதி மட்டுமே தீர்வே தவிர போர் இல்லை என ரஷ்ய அதிபர் புதினுடன் பேச்சுவார்த்தை நடத்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். 2 நாள் பயணமாக ரஷ்யா சென்ற பிரதமர் மோடி போர் நினைவிடம், ஆட்டம் பெவிலியன் உள்ளிட்ட இடங்களில் அவருடன் சென்றவாறே பேச்சுவார்த்தை நடத்தினார். தொடர்ந்து மாஸ்கோவில் இருவரும் மீண்டும் இருதரப்பு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது பேசிய பிரதமர் மோடி கடந்த 10 ஆண்டுகளில் 17 முறை சந்தித்து 22 முறை இருவரும் பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறினார். 22 முறை நடந்துள்ள பேச்சுவார்த்தைகள் மூலம் இரு நாட்டு உறவு ஆழமானது என்று புரியும் எனவும் அவர் கூறினார். தீவிரவாதம் எந்த வடிவில் இருந்தாலும் இந்தியா அதனை எதிர்ப்பதாகவும் அமைதி மட்டுமே தீர்வை தவிர போர் இல்லை எனவும் அவர் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர் உக்ரைன் விவகாரம் தொடர்பாக ரஷ்ய அதிபர் புதினுடன் மணிக்கணக்காக பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் கூறினார். அப்பாவி குழந்தைகள் இறப்பதை காண்பது பெரும் மனவேதனையை அளிப்பதாகவும் போர், தீவிரவாத தாக்குதல்களை விடுத்து மனித நேயத்தில் நம்பிக்கை வைக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார். அமைதியை மீட்டெடுக்க அனைத்து வழிகளிலும் இந்தியா தயாராக இருப்பதாக கூறிய அவர் சமாதானம், அமைதி குறித்து புதின் பேசியது நம்பிக்கை அளிப்பதாகவும் குறிப்பிட்டார்.